Friends, welcome to Mala's home style. பத்து நாள் முன்னாடி மதியம் ஒரு ஒரு மணி அளவில் நான் சமையல் செய்துட்டு இருந்தேன். அப்போ வீட்டுக்கு வெளியே ஒரே சைரன் சத்தமாக கேட்டுது. என்னன்ட்டு ஜன்னல் திறந்து பார்த்தா police jeep, ambulance, fire engine ஒன்று பின்னாடி ஒன்று போயிட்டே இருந்தது. என்ன ஆச்சு, எல்லாம் எங்கே போகுது அப்படின்ட்டு அந்த வண்டிங்கெல்லாம் போன வழியே பார்த்தோம். அப்போ நம்ம ஜன்னல்லேருந்து பார்க்க சொல்ல ஒரு தொல்லவாக ஒரு பில்டிங்கில் தீ பிடிச்சி எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த பில்டிங் அப்பார்ட்மெண்ட்டாக இல்லை ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸான்னு தெரியல. ஆனால் நிறைய புகை வர ஆரம்பிச்சிடுச்சு. கொஞ்ச நேரத்துலலாம் பக்கத்தில் இருக்க வீடுங்கள்லாம் வந்து ஜன்னல்லாம் க்ளோஸ் பண்ண சொல்லி மெசேஜ் வந்துருக்கிறதா எங்கள் பையன் சொன்னான். நம்ம ஜன்னல்லேருந்து இந்த அளவுக்கு தான் வீடியோ எடுக்க முடிஞ்சது. எங்கள் மருமக இந்தியாவில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து பக்கத்தில் இருந்து வீடியோ எடுத்தவங்களாம் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து அவங்க கொஞ்சம் பக்கமாக இருக்கவங்களாம் எடுத்த வீடியோஸ் இதெல்லாம். அப்புறம் நல்ல வேலையாக ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்குலாம் நல்லா தீயை கண்ட்ரோலுக்கு கண் கொண்டு வந்துட்டு கம்ப்ளீட்டாக அணைச்சிட்டாங்க. அப்புறமா நான் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து திரும்ப ஜன்னல் வழியாக அந்த பில்டிங்கை பார்த்தேன். அந்த தீப்பிடிச்ச அடையாளமே தெரியாமல் எவ்வளோ அழகாக இருக்குது, நீங்களே பாருங்களேன். Thanks for வாட்சிங்.